பலிமுகாக வானரர்கள்லாம் ரொம்ப ரொம்ப பராக்கிரமசாலிகள். அவளுக்கு வந்து ஆயுதத்தை எடுத்துன்னு வரணும், மறந்து போயிட்டேனேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையா. தம்ஷ்டாயுதாச்சைவ நகாயுதாச்ச. தம்ஷ்டம்னா வாயில் இருக்கக்கூடிய பல்லு, பல்லுனால கிழிச்சிருவா, கையினால இறுக்கி பிடிப்பா, அதே மாதிரி நகத்தினால கிழிச்சிருவா. அவளுக்கு அதான் ஆயுதமா. அதை தவிர கர்ஜனை, அந்த கர்ஜனையிலேயே அவள் பயந்து விடுவா. அப்படி வானர கர்ஜனை. தம்ஷ்டாயுதாச்சைவ நகாயுதாச்ச பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. விபீஷணன் சொல்கிறான், ராவணா, அந்த குரங்கு கூட்டங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி நீ வந்து சீதையை கொடுத்துடுன்னு முதல்லயே வலியுறுத்துறான் விபீஷணன் கூட இருக்கும் பொழுதே. வானலாவிய மாட மாளிகைகளை வானரங்கள் வந்து அழித்திடும் முன்னம் தந்திடுவீர் சீதையை. வானலாவிய எப்படிப்பட்டதான மாட மாளிகை கூட கோபுரங்கள்லாம் இருக்கே ராவணா, இவ்வளவு பேர் இருக்கா, இத்தனை பேர் ஒன்னால அத்தனை பேரும் போயிடுவாப்பா. அதனால வானலாவிய கூட கோபுரங்கள்லாம் எல்லாத்தையும் துச்சமாக பண்ணிடும் அந்த வானர கூட்டங்கள் உள்ள நுழைஞ்சதுன்னா ஜாக்கிரதை. வானலாவிய மாட மாளிகைகளை வானரங்கள் வந்து அழித்திடும் முன்னர் தந்திடுவீர் சீதையை. யாவன் நகிருண்ணந்தி, ராமனை யாருன்னு நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு விபீஷணன் சொல்றானா. யாவன் நகிருண்ணந்தி சிராம் சிபானா ராட்சசானாம் ராட்சச புங்கவானாம் வஜ்ரோபமா வாயு சமான வேகாக பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. யாவன் நகிருண்ணந்தி சிராம் சிபானாக, ராமனுடைய பானம் எப்பேற்பட்டது தெரியுமா? இப்படி அவனை கையில் எடுக்கிறது தான் நீ பானத்தை பார்க்க முடியும். உடனே அங்கே ஒரு 10-20 பேர் விழுந்துருவா கீழே, அவ்வளவு வேகமாக போகும். யாவன் நகிருண்ணந்தி சிராம் சிபானாம் ராமேரிதா ராட்சச புங்கவானாம் வஜ்ரோபமா வஜ்ரோபமா வாயு சமான வேகாக பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. பிரதீயதாம் தாசரதாய மைதிலி. காற்றிலும் கடிய வேகமாய் பாய்ந்திடும், காற்றிலும் கடிய வேகமாய் பாய்ந்திடும் காகுத்தன் கை கணை ஒன்றொன்றும். காற்றிலும் கடிய வேகமாய் பாய்ந்திடும் காகுத்தன் கை கணை ஒன்றொன்றும்.
கொடிய ஐந்து தலை நாகத்தை எவரேனும், கொடிய ஐந்து தலை நாகத்தை எவரேனும் மடியினில் வைத்து விளையாட நினைப்பாரோ. கொடிய ஐந்து தலை நாகத்தை எவரேனும் மடியினில் வைத்து விளையாட நினைப்பாரோ. தந்திடுவீர் சீதையை ராவணேசா, தந்திடுவீர் சீதையை. சொல்றா இல்லையா? அதனால ராமனுடைய கைக்கடை ஒன்றே போதும் உன்னை வதம் பண்றதுக்கு, ஜாக்கிரதையா கொடுத்துடுன்னா. அந்த மாதிரி குரங்குகளுக்கெல்லாம் ஆயுதம் தேவையில்லை. சில குரங்குகள் கடிக்கிறதான், கடிச்சே கொலை பண்ணுறதான். சில குரங்குகள் குத்துறது, கையை அப்படி ஒரு முஷ்டி அப்படி கையை வச்சுன்னு குத்துறதான். சிலது பிடிக்கிறது, குரங்கு பிடியும்பால அந்த பிடிச்சா விட மாட்டேங்கிறதா, அதில் பாடுபடுத்துறதான். சிலது எத்துறதான், கால்னால இடறது. வள்ளுகிறாள் பிளவாக்கின, கையில் இருக்க நகத்தினால எல்லாருக்கும் பிளவு ஏற்படும்படியாக பண்ணுறது. பாறையை தூக்கி எறியறது, மலையை தூக்கி எறியறது, இப்படி உருட்டி எல்லா விதமான யுத்தங்களும் பண்ணுறதா இவாளால் சமாளிக்க முடியல. அவ்வளவு காரியம் பண்ணுறது ராட்சசாலால் ஒன்றும் பண்ண முடியல. ராமலக்ஷ்மணால் என்ன பண்ணுறா அப்படின்னா, சர்ப்பம் போன்றதான பானங்களை வந்து பிரயோகிச்சுட்டு இருக்கா, ராட்சசர்களை கொன்று தீர்த்துட்டு இருக்கா ஒரு பக்கம். அங்கதன் வந்து இந்திரஜித்தோட யுத்தம் பண்ணிட்டு இருக்கான். அவனுடைய அங்கதனுடைய சாமர்த்தியத்தினால இந்திரஜித்தனுடையதான சாரதி.